T N P S C group four group two exam Tamil பகுதியில் அந்த யூனிட் ஒன் அப்படிங்கிறதுல ஐந்து டாபிக் நம்ம ஏற்கனவே முடிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் ஆறாவது டாப்பிக்காக இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுட்டெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிக்ஸ்த்தில் தான் இருக்குது. புது சிக்ஸ்த்து புக்கில் செகண்ட் டேர்மில் தேர்டு இயரில் இலக்கணத்தில் சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிற பாடம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பழைய புக்கை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்பில் இரண்டாம் பருவம் மூன்றாவது இயரில் இலக்கணமும் மொழித்திறனில் கொடுத்துருப்பாங்க. சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எல்லாமே வரிசையாக தான் கொடுத்துருப்பாங்க. முதல்ல சுட்டெழுத்துக்கள்னால் என்ன? ஒன்றை சுட்டி காட்டக்கூடிய எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் அப்படின்றோம். இந்த ஒன்றுங்கிறது எது? ஒரு பேராக இருக்கலாம், ஊராக இருக்கலாம், ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு இடமாக இருக்கலாம். யாரையோ ஒருத்தரை நம்ம பக்கத்தில் உள்ளவங்க ஒரு கேட்கும்போது இதுதான் அப்படின்னு சுட்டி உறுதியாக சொல்கிறதுக்கு பேர் தான் சுட்டெழுத்துக்கள். இப்போ தமிழில் சுட்டெழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா மூன்று எழுத்துக்கள் இருக்குது. எதெல்லாம்? அ, இ, உ. உ வந்து இன்றைக்கி வழக்கில் இல்லை, நம்ம பயன்படுத்துறது இல்லை, ஆனால் பழைய இலக்கியங்களில் இருக்குது. ஸோ இந்த மூணு எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுட்டெழுத்துக்களை இட அடிப்படையில் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அகச்சுட்டு, இன்னொன்று புறச்சுட்டு. இந்த அகச்சுட்டு அப்படிங்கிறது என்ன? அகம் அப்படிங்கிறது உள்ளே அப்படின்னு பொருள். உள்ளம், நம்ம உள்ளத்தையும் அகம்னு சொல்லுவோம். உக அகம் அப்படிங்கிறதுனால உள்ளே அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் அகம். அப்போது அந்த சுட்டு எழுத்து அந்த சொல்லுக்கு உள்ளேயே இருந்து பொருள் தந்துச்சு அப்படின்னா அதை வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா ஒருவேளை அந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா மற்ற எழுத்துக்கள் பொருள் தராது. இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ இவன் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஈ கூட்டல் அன், அன்ங்கிறது என்ன? ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஒரு விகுதி ஒரு சுட்டுச்சொல்லோட சேர்ந்து ஒரு வார்த்தையாக உருவாயிருக்கு. சப்போஸ் இதை எடுத்துட்டோம், இந்த சுட்டெழுத்துக்களை அந்த சொற்களிலிருந்து நீக்கிட்டோம் அப்படின்னா இந்த அன்னுங்கிறது பொருள் தரவே செய்யாது. ஆனால் அது இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு சேர்ந்து இவன் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை குறிக்கிறது. அப்போ அப்போ தான் பொருள் தரும். இன்னொன்று ஈ கூட்டல் அண்ணுங்கிறத எப்படி அவன் அண்ணா வா இவனாக மாறி இருக்கும். இங்கே ரெண்டு உயிரெழுத்து, நம்ம புணர்ச்சி விதி தெரியும். ரெண்டு உயிரெழுத்து இருந்துச்சுன்னா முதல்ல இ ஐ இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா எவ் இவ் அப்படிங்கிறது மிகும், உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஈ இந்த இவ் கூட்டலங்கிறது வ இன் இப்படி மாறி இருக்கும். அதே மாதிரி தான் இவனுக்கும் அவனுக்கும். இதே மாதிரி இந்த பலவின்பால் வினைமுற்று ஒன்றன்பால் வினைமுற்றுலையும் பார்த்தோம் அப்படின்னா ஈ கூட்டல் ஒன்றன்பால் வினைமுற்று இது, ஆ கூட்டல் ஒன்றன்பால் வினைமுற்று இது. ஏன்னா அது ஒரு அக்ரிணை பொருட்களை ஒரு அக்ரிணை பொருட்களை குறிக்கக்கூடியதாக இருக்கலாம். இப்போ அடுத்து இதுதான் அகச்சுட்டுக்கு எடுத்துக்காட்டு. அது ஒருவேளை அதை நீக்கிட்டோம்னா அது பொருள் தராது. புறச்சுட்டு அது அப்படியே ஆப்போசிட். இங்கே உள்ளே இருந்து சுட்டுச்சு அப்படின்னா இங்கே வெளியே இருந்து சுட்டும். அந்த வார்த்தை இப்படி தான், புறம், புறத்தே இருந்து சுட்டும், வெளியே இருந்து சுட்டும். ஒருவேளை நீக்கிட்டாலும் பொருள் தராது. ஏன்னா வெளியிலேருந்து தான் அது உள்ளே வருது. அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடியது பொருள் தரக்கூடியது. இப்போ ஆ கூட்டல் வானத்தில் இந்த சுட்டெழுத்தை நீக்கிட்டா வானம்ங்கிறது பொருள் தரும். ஈ கூட்டல் மலை இதை தூக்கிட்டா பொருள் தரும். ஏன்னா ஈ கூட்டல் மலை அப்படிங்கிறது தான் என்ன இருக்கும்? இங்கே இந்த விகுதி மிகுந்து என்ன செய்யும்? இம் மலை அப்படின்னு உருவாகும். இப்போ இந்த ஈயை தூக்கிட்டோம்னா மலைங்கிறது மட்டும் பொருள் தரும். அப்போது இதில் ரொம்ப சிம்பிள் தான், ரெண்டு வகை, ஒன்று உள்ளே, இன்னொன்று வெளியில். உள்ளனா அந்த சொல்லோட சேர்ந்து இருக்கும், அதை பிரிச்சிட்டோம் அப்படின்னா பொருள் தராது. இது வெளியில இருந்தால் உள்ளே வருது, அப்போ அதை வெளியில் வரும்போதே தடுத்துட்டோம்னாலும் அது பொருள் தரும். இது எக்ஸ்ட்ரா சேர்ந்து இன்னொரு பொருளை உறுதியாக உணர்த்துது அப்படிங்கிறது. ஸோ இதுதான் அகச்சுட்டு புறச்சுட்டு. இப்போ அந்த மூணு எழுத்துக்களையும் நம்ம ஒவ்வொரு சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மூணு எழுத்துக்களின் அடிப்படையில் அது எப்படிப்பட்டது, அதோடைய தன்மையை பொறுத்து நம்ம சொல்கிறோம். இப்போ ஈங்கிற எழுத்து அண்மையில் இருக்கக்கூடிய சொல்ல சுட்டும், அதனால் அது வந்து அண்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஈங்கிறது அண்மையில் இருக்கக்கூடியதுன்னா கண்ணுக்கு, அதாவது யார் பேசுகிறாங்களோ பேசுகிறவனுக்கு அருகில் உள்ள பொருளை சுட்டுறது தான் ஈ பயன்படுத்தும். ஒரு நான் பேசுகிறேன், நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த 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 பென் இருக்குல்ல அப்படின்னா அந்த என் கையில் இருக்கும், என் பக்கத்தில் இருக்கும், இதை மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். அப்போ யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டுறதை தான் இந்த அந்த மாதிரி இடத்துக்கு தான் ஈ அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். அப்போ இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு எல்லாமே அண்மை சுட்டு தான். அப்போ ஈங்கிறது சுட்டு சொல்லாக வந்துச்சுன்னா அது அண்மை சுட்டாக தான் இருக்கும். அடுத்து ரெண்டாவது சேய்மை சுட்டு. சேய்மை ரெண்டாவது எழுத்தாக நம்ம ஈங்கிற சுட்டெழுத்து பார்த்தோம். இந்த ஈங்கிற சுட்டெழுத்து எங்கே வரும்னா தொலைவில் இருக்கக்கூடியதை சுட்டக்கூடியதான் இந்த ஈங்கிற எழுத்துடைய வேலை. எடுத்துக்காட்டு அவள். அவளுங்கிறது இப்போ நானும் ஒரு எனக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் இருக்காங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் இருக்க ஒரு ஆளை பற்றி பேசணும்னா இவன் அப்படின்னு பேசுவோம். இதே இது எங்கள் கண்ணுக்கு ரெண்டு பேர் கண்ணுக்குமே சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல இருக்கவங்களை பற்றி பேசுகிறோம், இல்லை நேற்று ஏதோ ஒரு இடத்துல யாரையோ ஒருத்தரை பார்க்கமோ அதை பற்றி பேசணும்னா அவர், அவள், அவன் அப்படின்னு பேசுவோம். அப்போ இங்கே ரெண்டு பேர் கண்ணுக்குமே அவங்க இருக்க மாட்டாங்க. சரியா? இப்போ அந்த வீடு அன்றைக்கி ஒரு நாள் போனோம்னா அந்த வீடு, அந்த வீட்டில் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் சொல்லிடுவோம், இது இந்த வீடு, அண்ணா இருக்குல்ல இந்த வீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடுவோம். அப்போ இது தொலைவில் இருக்கக்கூடியதை சொல்கிறது தான் இந்த சேய்மை சுட்டும்பாங்க. சேய்மைனா தொலைவுன்னு அர்த்தம். கண் தோன்றாத சேய்மை, கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கக்கூடியதை தான் என்ன சொல்லுவோம், அந்த அந்த சேய்மையை தான் இந்த ஆங்கிறது. அப்போ கண்ணிலே படாத ஒரு இடம்னா எங்கேயோ தூரத்தில் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடியது, நம்ம நமக்கும் கேட்பவருக்கும் பேசுபவருக்கும் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய பொருளை சுட்டுறது தான் என்னது ஆ. இதை வந்து நம்ம சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஊ அப்படிங்கிற எழுத்து. இந்த ஊங்கிற எழுத்து இடை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு உது, உவன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அருகில் உள்ளது, அருகில் உள்ளது சுட்டுறது தான் என்னது ஈ. தொலைவில் உள்ளது, தொலைவில் உள்ள சுட்டுறது தான் அ. இந்த ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறது தான் ஊங்கிற சுட்டு எழுத்து அந்த காலத்தில் பயன்படுத்து. இன்னைக்கு அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை, இன்னைக்கு பயன்பாட்டில் அது இல்லை, ஆனால் அதை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த காலத்தில் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடுசில் உள்ள பொருளை மட்டும் இல்லாமல் இந்த ஊங்கிற எழுத்து நடுவில் உள்ள பொருளை மட்டும் இல்லை, உயரமாக இருக்கக்கூடியதையும் பின்பக்கமாக இருக்கக்கூடிய பொருளையும் சுட்டுறதுக்கு பயன்படும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது ஸ்கூல் புக்கில் இந்த மாதிரி தகவல் இல்லை, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா நடுவில் உள்ள பொருட்களை சுட்டுறது சுட்டும், அதே சமயத்தில் கொஞ்சம் உயரத்தில் இருக்கக்கூடிய பொருளை உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம்னு அர்த்தம், அப்போ பின்பக்கம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடியது, உயரத்தில் இருக்கக்கூடியது, அப்படி இது அப்படி பொருட்களையும் நம்ம சுட்டி காட்டுறோம் அப்படிங்கிறது தான் இந்த ஊ பயன்படுது. அப்போது சேய்மைக்கும் அண்மைக்கும் இடைப்பட்ட கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், ரொம்ப பக்கத்தில் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ரொம்ப பக்கத்தில் இருக்கிறத சுட்டுறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? ஈங்கிறத பயன்படுத்துகிறோம். ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடியது எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஆங்கிறத பயன்படுத்துகிறோம். இந்த ரெண்டுக்கும் இடையில ஏதோ ஒரு இடம் இருக்குது, ஆனால் இது நம்ம கண்ணில் இருந்து பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் நம்ம கண்ணில் படுற தூரத்தில் இருக்குது. அப்படிப்பட்டதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஊ அப்படிங்கிற எழுத்தை சொல்லி சுட்டுறோம். கேட்போனுக்கு அண்மையில் உள்ள பொருளை சுட்டுவது. அது ஓரளவு நம்ம இருக்கோம், வேற ஒரு இடத்துல இருக்கான், கேட்க கேட்கவன் இருக்கான், கேட்டவனுக்கு பக்கத்தில் இப்போ ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு முதுகு பின்னாடி ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா உப்பக்கம் இருக்கக்கூடிய பொருளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி கேட்பவனுக்கு அருகில் உள்ள பொருளை சுட்டுறது தான் இந்த ஊ அப்படிங்கிற எழுத்து. இப்போ உதுக்கான் சற்று தொலைவில் பார், அதாவது பக்கத்தில் இருந்தால் இங்கே பாருன்னு சொல்லிடுவோம், கொஞ்சம் தள்ளி பாரு அப்படின்னு சொல்கிறது தான் உதுக்கான். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம், உன்னோட உப்பக்கத்தில் பாரு அப்படின்னா உன்னோட முதுகு அவனோட பின்பக்கத்தில் பார்க்குற மாதிரி சொல்கிறது. உம்பர் அப்படின்னா மேலே. அப்போ ஊங்கிறது இடையில மட்டும் இல்லை, இடையில அதாவது ரெண்டு அண்மைக்கும் தொலைவுக்கும் இடையில உள்ளதை மட்டும் சுட்டலை, உயரத்தில் உள்ளதையும் சுட்டும், பின்பக்கம் உள்ளதையும் சுட்டும். இதை யார் பயன்படுத்தியிருக்கா? தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். இந்த ஊங்கிற எழுத்தை தொல்காப்பியர் பயன்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இதை சுட்டு முதல்ல ரெண்டு வகையான சுட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த எழுத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு சுட்டு இருக்குது, மூணு சுட்டும் அதோட குவாலிட்டியை பொறுத்து அண்மை, சேய்மை, இடைன்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கப்புறம் சுட்டு திரிபுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சுட்டு திரிபுனா என்னென்னா, ஒரு சுட்டு சொல் வந்து வேற ஒன்றா திரிஞ்சி மாறி போய் நிற்கும், ஆனால் பொருள் அதே தான் கொடுக்கும். இப்போ ஆங்கிறது ஆங்கிறது ஒரு சுட்டு சுட்டு எழுத்து இருக்குது, ஆங்கிற சுட்டு எழுத்து இருக்குது, ஒரு மரம் ஒரு எழுத்து புதுசாக சேருது, ஆ கூட்டல் மரம் அம்மரம். சரி ரைட்டு. இப்போ இதே அம்மரத்துக்கு எக்ஸாக்டாக இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னா அந்த மரம். ரெண்டுமே ஒரு பொருள் மாறவே செய்யாது. அம்மரம் அப்படின்னு சொன்னாலும் அந்த மரம்னு சொன்னாலும் ஒரே பொருள் தான். அப்போது இந்த எழுத்தே ஆங்கிற எழுத்தே அந்த அப்படின்னு மாறி இருக்கு. அப்போ இந்த சு இந்த ஆ ஈங்கிற சுட்டு எழுத்துக்கள் அந்த இந்தன்னு மாறுது. அப்போ ஆ புதுசாக இந்தன்னு சேர்த்தாலும் அதே பொருள் தான். ஈ இந்த அது வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை அந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம இதை ப எளிதாக பயன்படுத்துறதுக்காக அந்தன்னு பயன்படுத்துகிறோம். ஆங்கிற வார்த்தையை விட அந்தங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி திரிந்தும் அதே சுட்டு பொருளை தர்றது தான் சுட்டு திரிவு. இப்போ சுட்டெழுத்தோட ஒரிஜினல் எழுத்து என்ன? ஆ.
ஆனால் இப்போ வந்து அந்த ஆ மரம்னு இருக்கும், ஆ மரம், அதைத்தான் நம்ம வந்து அம்மரம்னு சொல்கிறோம். இப்போ அதை விட நம்ம அதிகமாக இதை தான் அந்த இந்த இந்தங்க தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த மரம், அப்போ இந்த ஏங்கிற எழுத்து தான் இதே மீனிங்கை தருது. ஆனால் இது வந்து வேற ஒரு ஒரு எழுத்தாக இன்னும் சேர்ந்து திரிஞ்சிருக்கு. அப்படி திரிஞ்சு சுட்டு பொருளை தர்றதுக்கு பேர் தான் சுட்டு திரிவு. அப்போது சுட்டெழுத்துக்கள் மாற்றமடைந்து திரிந்து சுட்டு பொருளை தரணும், மாறி வேற ஒரு பொருள் தரக்கூடாது. அதே மாதிரி சுட்டு பொருளை தரக்கூடியது தான் சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இப்போது அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நம்ம இந்த சிலபஸ் வந்ததுக்கப்புறம் நடந்த எக்ஸாமில் உள்ள கொஸ்டின்ஸ் கூற்றுக்காரன் டைப்பில் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த சுட்டு எழுத்து, வினா எழுத்து, இணை எழுத்து இது எல்லாமே இந்த டைப்பில் தான் அதிகமாக கேட்குறாங்க. புரிஞ்சிருந்தால் தான் நம்ம இதை ஆன்சர் பண்ண முடியும். முதல்ல கூற்று என்ன? அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம், இது சுட்டு சொற்கள்னு கொடுத்துட்டான். அப்போ நமக்கு தெரியும் இது சுட்டெழுத்து தான் வந்திருக்கு. சுட்டு எழுத்து அது வந்து சொல் கூட சேர்ந்துருக்கு, அதனால சுட்டு எழுத்துக்கள் ஈ வந்திருக்கு, ஆ வந்திருக்கு, ஈ வந்திருக்கு, ஊ வந்திருக்கு. ஆ கூட்டல் பக்கம், ஈ கூட்டல் பக்கம், ஊ கூட்டல் பக்கம். அப்போ இந்த மூணுமே சுட்டு சொற்கள். அப்போ கூற்று சரி. இடப்பொருளை சுட்டுவதற்காக அ இ உ வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள் இது. நம்ம இட இடம் இடம்ங்கிறது என்ன? இப்போ ஆ கூட்டல் பக்கம், ஆ கூட்டல் பக்கம், ஈ கூட்டல் பக்கம், ஊ கூட்டல் பக்கம். இந்த ஆ கூட்டல் பக்கம் என்னன்னா தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இது வந்து தொலைவை குறிக்கிறது, தொலைவில் உள்ள இடத்த குறிக்கி. இப்பக்கம் அருகில் உள்ளதை சொல்லுது, உப்பக்கம் முதுகு பக்கம். அப்போ இந்த ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் பின்புறத்தில் இருக்கக்கூடியதை சொல்லுது. அப்போ இப்போ ஒரு இடத்துல அந்த பொருள் எங்கே இருக்குது, அந்த பக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு இடத்த இடத்த தான் சொல்கிறோம். அந்த பக்கம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு அந்த இடப்பொருளை சுட்டுறதுக்காகத்தான் அ இ உ. முக்கியமாக பக்கம் அப்படின்னா அது ஒரு வார்த்தை, அவ்வளோதான். அது எந்த பக்கம்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து எங்கே இருக்குது, இப்போ அந்த பக்கம் வந்து பக்கத்தில் இருக்கா, தூரத்தில் இருக்கா, இல்லை முதுகு பின்னாடி பின்பக்கமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மூணு எழுத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அது அதனால தான் அது சுட்டெழுத்து. அப்படி சுட்டுறதுனால தான் அது சுட்டெழுத்துன்னு சொல்கிறோம். அப்போ கூற்றும் காரணமும் சரி. அடுத்ததாக ஒன்றை சுட்டி காட்ட வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காரணம் என்ன சொல்லியிருக்காங்க? ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாம் சுட்டெழுத்துக்களாக பிறவற்றை சுட்டுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றை சுட்டி காட்ட ஒரு பொருளே, ஒரு பொருளோ இடமோ பெயரோ ஆளோ பொருளோ உயிரில்லாத பொருளோ எதையோ ஒன்றை சுட்டி காட்ட வரக்கூடிய எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படும். ரைட்டு தான். சுட்டி காட்டுற வல்ல எழுத்து தான் சுட்டு எழுத்து. அது கூற்று சரிதான். காரணம் என்ன சொல்லியிருக்காங்க? ஏ, யா, ஆ, ஓ இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். எங்கே படிச்சிருப்போம்? வினா எழுத்துக்கள். இது எல்லாமே ஏ என்ன, யா யார், ஆ அவனா, அவனா செய்தான் அப்படின்னு கேள்வியாக கேட்கக்கூடிய இடத்துல வரும். அப்போ இது எல்லாமே சுட்டெழுத்து கிடையாது. சுட்டெழுத்துனா மூணே மூணு சுட்டெழுத்து தான். அ, இ, உ. இது இன்றைக்கி பயன்பாட்டில் இல்லைனாலும் இதுவும் சுட்டெழுத்து தான். ஆனால் இந்த மூணு எழுத்தை தாண்டி வேறு எந்த எழுத்து கொடுத்தாலும் அது சுட்டெழுத்து கிடையாது. அப்போ கூற்று சரியாக இருக்குது, காரணம் தவறு. அதுதான் விடை.
அடுத்து மூன்றாவது கேள்வி, எது யாது எது யாது என்னும் சொட்டு சொற்கள் சுட்டு சொற்களாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காரணம் ஏ யா என்ற சுட்டெழுத்தை அடிப்படையாக கொண்டு சொற்கள் அமைந்துள்ளன. எது ஏது இது முதல் சுட்டெழுத்துனால இந்த மூணு எழுத்து வரணும், இ உ அ. அப்போ அந்த மூணு வரல, கேள்விக்குறியும் இருக்குது. அப்போ இது வந்து சுட்டு சொற்கள் கிடையாது. சுட்டு சொற்கள் வந்து கேள்வியாக வராது, இது வந்து வினா சொற்கள். அப்போ கூற்றே தப்பு. காரணம் ஏ யா என்ற சுட்டெழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. ஏ ஏயா சுட்டெழுத்தே கிடையாது. அப்போ அதுவும் தவறு. ரெண்டுமே இதில் சுட்டுக்கு பதிலாக வினா வினா எழுத்து அப்படின்னு இருந்தால் ரைட்டாக இருந்திருக்கும். அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு. அடுத்து சுட்டெழுத்துக்கள் உறுதி கூற்று என்ன அப்படின்னா, சுட்டெழுத்துக்களை வந்து இடச்சுட்டுன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்ன சொல்லியிருக்காங்க, அகம் புறம் அப்படின்னு சுட்டெழுத்து இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பெயர் குறிப்பிடப்படுகின்றது. இதான் முதல்ல நம்ம பார்த்துட்டோம். சுட்டெழுத்துக்களை அதன் இடத்தோட அடிப்படையில் தான் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று ஒன்று அகச்சுட்டு, இன்னொன்று புறச்சுட்டு. அப்படி அந்த சுட்டெழுத்து எங்கே நிற்குதோ அந்த இடத்தை பொறுத்து தான் நம்ம சுட்டு அகம் புறம் அப்படிங்கிறத சுட்டுறோம். அப்போ காரணம் சரி. கூற்று என்ன அப்படி சொல்கிறதுனால இட சுட்டெழுத்துக்களை இடத்தை எந்த இடத்த சுட்டுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அதனால் சுட்டெழுத்துக்களை இட எழுத்துக்கள் அப்படின்னு குறிப்பிடலாம், இடச்சுட்டுகள் அப்படின்னு குறிப்பிடலாம். எந்த இடத்த கரெக்டாக அது ஏதோ ஒரு பக்கத்தில் தொலைவில் ஏதோ ஒரு இடத்த குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் அது அந்த சுட்டு எழுத்து வந்து உள்ளேருந்து பொருள் தருதா, இல்லை உள்ளே இருந்து பொருள் தருதா, இல்லை வெளியிலேருந்து பொருள் தருதா அப்படிங்கிற இடத்த அடிப்படையாக பொறுத்து தான் நம்ம அகம்புகம் அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு பிரிக்கிறோம். அப்போ அந்த அதை சுட்டு இடச்சுட்டுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ ரெண்டுமே சரிங்கிறதான் விடை. அடுத்ததாக தொல்காப்பியர் குறிப்பிடும் உவன், உவள், உவர், உது, உவை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுங்கிறது என்ன? தொலைவில் உள்ளதை சொல்லுது. அண்மை சுட்டு என்ன? ஈ, பக்கத்தில் உள்ளதை சுட்டக்கூடியது. சுட்டு திரிப்புனா என்ன? அந்த, இந்த, எந்த அப்படின்னு அந்த எழுத்து சுட்டெழுத்து மாறி வந்திருக்கும், வேற ஒரு வார்த்தையாக உருவாயிருக்கும், ஆனால் பொருள் அதே தான் இருக்கும். அதுதான் சுட்டு திரிப்புங்கிறோம். இது இது வந்து ஊ அப்படின்னு வந்துட்டுனா அது வந்து இடைநிலை சுட்டு. உவன், ஊ கூட்டல் அன். அது அப்படின்னா என்ன? கொஞ்சம் தள்ளி நிற்கக்கூடிய ஒருத்தனை அந்தா நிற்காம பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை மாதிரி கொஞ்சம் நம்ம பக்கத்தில் இல்லை, ஆனால் கேட்பவனுக்கு அருகிலேயோ இல்லை ரொம்ப தொலைவிலேயோ இருக்கக்கூடியவனை, அதாவது அருமை அருகிலும் சேய்மைக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை சுட்டுறது தான் இந்த உவன், உவள், உவர், உது, உவை அப்படிங்கிறதெல்லாம். அப்போது இது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா தொல்காப்பியர் இந்த இடைநிலை சுட்டான ஊ பற்றி நிறையா பேசியிருக்கிறார். ஸோ அது கேட்கலாம், இதை பற்றி எந்த நூலில் வந்திருக்கு அப்படின்னா தொல்காப்பியர் இதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ இதுதான் சுட்டெழுத்துக்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய தகவல்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். நன்றி.